அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. பிலஸ்தீன் மீட்பு போர் நூற்றி எழுபத்தி ஏழாவது நாளை அடைந்திருக்கிறது. இதில் இந்த காசா பகுதியில் உள்ள மிக முக்கியமான மருத்துவமனை ஆகிய அல் சிஃபா மருத்துவமனையை தொடர்ந்து தாக்கி கொண்டு இருக்கிறார்கள். அதில் அல் சிஃபா என்று நாம் கணக்கிட்டால் அது பதினாலாவது நாளை எட்டுகிறது. ஆக பதினாலு நாட்களாக ஒரு மருத்துவமனையை சுற்றியே சண்டையிடுகின்ற மாவீரர்களாக இஸ்ரேலிய இராணுவத்தினர் மாறியிருக்கிறார்கள். நேற்று அவருடைய கமாண்டர் கமாண்ட் சென்டர் ஒரு ஏழு எட்டு பகுதிகளில் தாக்கப்பட்டிருக்கிறது. அல்சிஃபாவிலிருந்து அவர்கள் பின்வாங்கிவிட்டார்கள் என்ற செய்தியை அவர்கள் மீண்டும் நாங்கள் அல்சிஃபாவுக்களால் வருவதற்கு முயற்சி செய்கிறோம் என்று சொல்லியிருப்பதிலிருந்து தெரிகிறது. அல்சிஃபா மருத்துவமனைக்கு பக்கத்தில் வருகின்ற எல்லா இராணுவ வாகனங்களையும் மெர்காவா டேங்குகளையும் அழித்திருக்கிறார்கள். அதில் நிறைய பேர் அழிக்க நிறைய கூட்டுப்படுகொலை இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதில் நேற்று மிகப்பெரிய அளவில் இன்றைக்கு பத்திரிகைகளிலும் பேசப்படுவது டேரல் பலாவில் நடந்த ஒரு குண்டு வீச்சும் அதில் சில அப்பாவி மு பாலஸ்தீன மக்கள் இறந்ததும், அங்கே ஒரு வீட்டுக்குள்ளால் வர வைத்து இஸ்ரேலிய இராணுவத்தினரை ஃபுல்லாக முற்றாக அழித்ததும் பத்திரிகைகளில் பெரிய செய்தியாக, குறிப்பாக இஸ்ரேலிய ஊடகங்களில் பெரிய செய்தியாக அது வந்து இஸ்ரேலை உலுக்கி கொண்டு இருக்கிறது. அடுத்து ஒரு மேஜர் மேஜர் சிவம் வெயில் என்பவர், அவரோடு வந்த ஆறு இராணுவ வீரர்கள் இவர்கள் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது கான் யூனிஸுக்கு பக்கத்தில் நடந்த ஒரு ஆம்புஷ் என்பதை இஸ்ரேலிய இராணுவமே ஒத்துக்கொள்ளுகிறது. அதே போல் ஆலம் கச்சோப் என்ற ஒரு இராணுவ அதிகாரி, இஸ்ரேலை சார்ந்த இராணுவ அதிகாரி, இவர் வெள்ளிக்கிழமையில் அவரும் அவரை சார்ந்த பதினாறு பேரும் அழிக்கப்பட்டார்கள் என்பதை நாம் சொன்னோம். அதை இப்பொழுது இஸ்ரேலிய இராணுவத்தினர் ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள். அதே போல் தல்லல் ஹவா நேற்று மிகப்பெரிய போர்க்களமாக மாறியிருக்கின்றது. அதில் ஒரு வீட்டுக்குள்ளால் இருந்த, அதாவது ஒரு வீட்டில் தங்கி இருந்திருக்காங்க, அதை ஃபுல்லாக கண்டுபிடிச்சிட்டாங்க. அதை அவர்கள் வந்து குழுமும் வரைக்கும் காத்திருந்து இறுதியில் தாக்கியிருக்கிறார்கள். அத்தனை பேரும் இறந்திருக்கிறார்கள். அதில் குறையாமல் ஒரு யூனிட் ஒரு முப்பது பேர் இறந்திருப்பார்கள் என அவர்களே ஒத்துக்கொள்கிறார்கள். அதில் நாங்கள் பிணங்களை பிறக்குவதற்கு புறக்குவதற்கு முயற்சி செய்தோம். இருபத்தி எட்டு பிணங்களை தான் பொறுக்க முடிந்தது. ரெண்டு பேரை நாங்கள் அந்த இடிபாடுகளில் இருந்து எடுக்க முடியவில்லை என்பதையும் இஸ்ரேலிய இராணுவம் ஒத்துக்கொண்டு இருக்கிறது. அதே போல் ஒரு இன்ஜினியரிங் யூனிட்டை தல்லல் ஹவாவில் அப்படியே அவங்க அடிக்க அடிக்க பின்ன வர மாதிரி வந்து இவர்களுக்கு வசதியான இடம் வந்தவுடன் அந்த இன்ஜினியரிங் யூனிட்டை போட்டு தள்ளிட்டாங்க. மொத்தத்தில் நேற்று இரநூத்தி ஐம்பத்தெட்டு பேர் இறந்ததாக இஸ்ரேலிய மீடியாவும் பாலஸ்தீன போராளிகள் குழுக்களும் சொல்லுகின்றன. ஆகவே அந்த எண்ணிக்கையை நாம் உறுதி செய்து கொள்ளலாம். அடுத்து ஈராக் பகுதியிலிருந்து வந்த தாக்குதல், அது அல் நுஜுபா என்ற மூமெண்ட் என்ற இஸ்லாமிய இயக்கம் தாக்கியது. இதில் பல ராக்கெட்டுகள் இலியட் என்ற அந்த துறைமுக பகுதியையும் அதற்கு பக்கத்தில் இருந்த ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியல் டவுன் என்று சொல்லக்கூடிய தொழிற்சாலைகள் அமைந்த பல தொழிற்சாலைகள் அமைந்த ஒரு இடத்தையும் தாக்கி இருக்கிறார்கள். அதில் என்ன வித்தியாசமாக இருக்குன்னு சொன்னால், இஸ்ரேலிய இராணுவத்தினர் ஏர்கார் ஏர்கிராஃப்ட் வந்து சைல சைரன்ஸ் ஒலிச்சுதே, ஆனால் அது எங்கே உள்ள ஏர்கிராஃப்ட்னு எங்களுக்கு தெரியலைன்னு. அதிலிருந்து என்ன தெரிகிறது என்று சொன்னால், அவர்களோட இன்டர்செப்ஷன் செக்ஷன், அதாவது வான்வெளியில் வரக்கூடிய தாக்குதல்களை தாக்க தடுக்கக்கூடிய அயன்டோமாக இருந்தாலும் சரி, அல்லது இதர அவர்கள் சொன்ன ஆரோ ஆரோ சிஸ்டமாக இருந்தாலும் சரி, ரெண்டுமே தோற்று போயிருக்கிறது என்பது தெரிகிறது. ஆனால் இஸ்ரேலிய தரப்பில் சில கட்டடங்கள் இடிக்கப்பட்டன. ஆனால் எந்த கேஷுவாலிட்டியும் எந்த உயிரிழப்பும் இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். தாக்கியவர்களும் உயிரிழப்பு அங்கே இருந்ததாக சொல்லவில்லை. அதில் நாம் கவனிக்க வேண்டியது என்ன சொல் என்னவென்று சொன்னால், நேற்றும் நேற்று வரைக்கும் முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு பேர் பாலஸ்தீன அப்பாவி மக்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். எழுபத்தையாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தெட்டு பேர் காயம்பட்டிருக்கிறார்கள். நேற்று மட்டும் எழுபத்தேழு பேர் இறந்திருக்கிறார்கள். இந்த நிலையிலும் இவர்கள் தாக்கக்கூடிய தாக்குதல், அது ஈராக்கில் இருந்து வந்தாலும் சரி, சிரியாவில் இருந்து வந்தாலும் சரி, போராளிகள் குழு காசா பகுதியிலிருந்து தாக்கினாலும் சரி, ஒரு அப்பாவியை கூட கை வைக்கவில்லை. இதை இஸ்ரேலிய இராணுவத்தினர் கூட சொல்ல முடியவில்லை, பொய்யாக கூட சொல்ல முடியவில்லை. ஏனென்றால் அவர்கள் பொய் சொல்வதில் மிக சிறந்தவர்கள். ஒன்பதாயிரம் இதுவரைக்கும் ஒன்பதாயிரம் போராளிகள் குழுவை சார்ந்த வீரர்களை கொலை செய்து விட்டோம் ஒரு அறிக்கையை இஸ்ரேல் முழுவதும் பர பரப்பியிருக்கிறார்கள். நமது கண்ணிலும் படவில்லை, ஆனால் இஸ்ரேலில் அதை பரப்பியிருக்கிறார்கள். நேற்று ஹரஸ் என்ற ஹீப்ரு பத்திரிகை இஸ்ரேலில் இருந்து வரக்கூடியது, நான் அடிக்கடி சொல்வேன், அது ஒரு எதிர்க்கட்சி பத்திரிகை போல தெரிகிறது என்று. அந்த பத்திரிகையும் தஸ்னிம் என்ற ஹீப்ரு மொழி குரூப் பத்திரிகையும் இந்த ஒன்பதாயிரம் பேரை கொலை செய்ததற்கு எந்த ஆதாரமும் இல்லை என்பதை தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு பத்திரிகை கொடுத்த செய்தியில் நாங்கள் ஒரு இஸ்லாமிக் ஃபைட்டரை கொலை செய்து விட்டோம், ஒரு இஸ்லாமிய போராளியை கொலை செய்து விட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஒருவேளை அது லெபனானிலே நடந்த ஒரு கொலையாக இருக்கும். ஒரு ஷஹீது, ஒருவர் ஷஹீதாயிருக்கிறார். அதை நாம் அடுத்து லெபனான் பகுதிக்கு வரும்போது பார்ப்போம். அடுத்து ஒரு பெரிய உத்தியை இப்பொழுது இவர்கள் கையாண்டு வருகிறார்கள். அது என்னவென்று சொன்னால், எகிப்திலிருந்து ஒரு வாகனம் வந்திருக்கிறது. அந்த வாகனத்தில் பிஆர்சிஎஸ் கொடி கட்டப்பட்டிருக்கிறது. பிஆர்சிஎஸ்னா பாலஸ்தீனியன் ரெட் கிரசன்ட் சொசைட்டி. இந்த நிவாரணப் பணிகளையும் மருத்துவ பணிகளையும் உணவுகளை வழங்குகிற அந்த பணிகளையும் செய்கின்ற அந்த வா அதனுடைய வாகன கொடியை கட்டி ஒரு வாகனம் வந்திருக்கிறது. அதில் எகிப்திலிருந்து சில முஸ்லிம் அறிஞர்கள் வர வைக்கப்பட்டதாக வர வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் கிராமப்புறங்களில் சென்று ஹமாஸுக்கு எதிராக ஐஎஸ்ஐஎல் போலவோ அல்லது அது மாதிரி ஒரு அமைப்பை உருவாக்குவதற்கு முயற்சி செய்திருக்கிறார்கள். ஆனால் பாலஸ்தீன போர போலீஸை சார்ந்தவர்கள், காவல்துறையை சார்ந்தவர்கள் அதை கண்டுபிடித்து விட்டார்கள். அது பிஆர்சிஎஸ் வாகனம் அல்ல, அதாவது பாலஸ்தீனன் ரெட் கிரசன்ட் வாகனம் அல்ல, நிவாரணப் பணிக்குழுவின் வாகனம் அல்ல. வந்தவர்கள் சில முனாஃபிக்குகள். அவர்கள் இவர்களுக்கு எதிராக, வேறு போராளி குழுக்களுக்கு எதிராக ஒரு கூட்டத்தை உருவாக்குவதற்கு வந்திருக்கிறார்கள். இப்போ என்ன தெரியுதுன்னா, இவன் ஈராக்கை விட்டு போகும்போது ஐஎஸ்ஐஎல் விட்டுட்டு போனான் பாருங்க. நான் வந்து டேனியல் பைப்ஸோட பாணியில் டிஃபால்ட் வார்ஸ்ன்னு சொல்லலை, அதை ப்ராக்டிக்கலாக அந்த டிஃபால்ட் வார்ஸுக்கு அவர்கள் இல்லாத நிலையிலும் சில முஸ்லீம்கள் இவர்களோட சண்டை போடணும், இவங்க சுட்டாலும் முஸ்லீம் சாவணும், அவன் சுட்டாலும் ஒரு முஸ்லீம் சாவணுங்கிற ஒரு பிளானு தான் அது, அந்த டிஃபால்ட் வார்ஸ். அதை நடைமுறையில் செயல்படுத்துவதற்கு முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் முதல் முயற்சியை அடி வாங்கி இருக்கிறது. அரபு நாட்டு படைகள் இங்கே வரமாட்டோம் என்று சொல்லிவிட்டார்கள். ஆனால் சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய படைகளை இவர்கள் கட்டாயப்படுத்தி, சவுதி அரேபியாவினுடைய ஆர்மியை கட்டாயப்படுத்தி இங்கே வர வைக்க முடியும். ஏனென்று சொன்னால் அங்கே இருக்கின்ற சைத்தான் சல்மான் எதை வேண்டுமானாலும் செய்வான் என்பதை இப்பொழுது காட்டி கொண்டிருக்கிறான். அழகி போட்டி அளவுக்கு கலாச்சாரத்தை, இஸ்லாமிய கலாச்சாரத்தை தாக்குவதற்கு அவர்கள் பயன்படுத்துவது மியூசிக்கு, அழகி போட்டி, இது போன்ற அனாச்சாரங்கள், சினிமா தேட்டர் இவற்றையெல்லாம் தான் கொண்டு வருவார்கள். அதை இப்பொழுது அங்கே நுழைய விட அனுமதித்திருக்கிறான் இந்த சைத்தான் சல்மான். ஆக அவனுடைய படைகள் ஒருவேளை வரலாம். நேற்று கூட அவன் சனா பகுதிக்கு ஒரு ராக்கெட் அனுப்பியிருங்க, அவங்க பிடிச்சிட்டு ஓன் பண்ணி விட்டுருக்காங்க. ஆக இந்த டிஃபால்ட் வார்ன்னு சொல்லக்கூடிய இன்னொரு குழுவை உருவாக்கி ஹமாஸை தாக்க சொல்லிவிட்டு உங்களுக்கு ஆட்சியை தரேன்னு அப்புறம் அந்த குழுவை அழிச்சிட்டா போகிறோம்ல. இப்போ அப்படி தானே செய்கிறாங்க. அப்போ இந்த இதைத்தான் அவர்கள் முக்கியமாக கவனம் செலுத்துகிறார்கள். ஏன்னா நிறைய இது அவங்களுக்கு தோற்று போச்சு. முதல்ல மிலிட்ரியை கொண்டு வந்து ஒரு சின்ன ஏரியாக்குள்ளால லட்சக்கணக்கான படையை கொண்டு வந்து நாம் ஜெயிக்கலாம் என்று வந்தார்கள். அக்டோபர் ஏ இருபத்தி ஏழுக்கு பிறகு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் இருபத்தி ஏழுக்கு பிறகு அதில் தோல்வி. அடுத்து காசாவை ரெண்டாக பிரிக்கிறோம், நார்த்து சவுத்துன்னு பிரிக்கிறோம் என்று சொல்லி பெரிய ரோடை போடுறோம், அதை கீழே கிணற தோண்டுறோம், கடலை தோண்டுறோம், ஆற்றை கொண்டு வரோன்னு சொன்னது அவ்வளவும் தோற்று போனது. அடுத்தது டனல்ஸுக்கு நாங்கள் மெடிட்டரேனியன் தண்ணி அவ்வளோத்தையும் கொண்டு வந்து டனல்ஸை ஓவர் ஃப்ளட் பண்ணிடுவாங்கிறது அதுவும் தோற்று போச்சு. அன்னைக்கு எக்ஸ்பர்ட்ஸ் சொன்னாங்க, டனல்ஸை அதாவது சுரங்க சுரங்க பாதைகளை நீ அடைக்க வேண்டும் என்று சொன்னால் ஆறு மாதம் தண்ணீரை பாய்ச்சி கொண்டே இருக்க வேண்டும். இப்போ ஆறு மாதம் ஆகிப்போச்சு. தண்ணீரை பாய்ச்சிக்கிட்டு இருந்தேன்னா தெரிஞ்சிருங்க. ஆனால் ஒரு சொட்டு தண்ணி கூட உள்ளே போகல, அதுவும் தோற்று போச்சு. அடுத்தால இப்போ ஒரு குழுவை உருவாக்கி இவர்களுக்கு கூட சண்டை போடுங்க, நீங்கள் ஜெயிச்ச பிறகு உங்களுக்கு ஆட்சியை தாரோம்னு சொல்லி உருவாக்கிட்டு போகலான்னு பார்க்குறான். அதுவும் நிச்சயமாக தோக்கும். ஏனென்றால் முளையிலேயே அதை கண்டுபிடித்து விட்டார்கள். இந்த ஏற்பாடுகளை எல்லாம் சுற்றி சுற்றி பார்க்குறான். அதான் ஒருத்தன் சொன்னா பைத்தியம் பிடிச்சா எங்கே போகிறோன்னு தெரியாமல் இருக்கிறாங்கன்னு. இந்த ஏற்பாடுகளெல்லாம் தோற்று போன பிறகு ஒருவேளை அவன் போர் நிறுத்தத்துக்கு வரலாம். அது வரத்துல அது வரைக்கும் போர் நிறுத்த நாடகம்தான் நடக்கும். அதை தனி காணொலியில் சொல்லி இருக்கிறோம். ஆக நேற்று ஹமாஸ் போராளிகள் நிறைய பேரையே வீழ்த்தி இருக்கிறார்கள். அவர்களில் ஒருவர் இறந்ததாக ஒரு செய்தியை சொல்லுகிறார்கள். அது உண்மை இல்லை. ஏனென்று சொன்னால் அதை வீடியோ போட்டு காட்டின நமது ஹமாஸ் சகோதரர்கள் அதை தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். இப்போ அந்த ஒன்பதாயிரம் பேரும் போய் அடுத்தால ஹிஸ்புல்லா சைடுக்கு வருவோம். ஹிஸ்புல்லா வழக்கமாக அடிக்க தாக்குற அந்த தாக்குதல்களை எல்லாம் நடத்தி இருக்கிறது. அதில் நேற்று மிக முக்கியமாக நடந்தது ரமீம் பேரக்ஸில் நடந்த அட்டாக்கு, அது ரொம்ப முக்கியம். கிரஸ்மோகால நடந்த அட்டாக்கு அது முக்கியம். அதே போல் ஜர்டின் என்ற இடத்தில் நடந்த அட்டாக்கு. இதெல்லாம் எதுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக நேற்று கருதப்படுகிறது என்று சொன்னால், அங்கே இருந்த ஸ்பை சர்வேலன்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் சொல்லக்கூடிய கண்காணிப்பு உபகரணங்கள் அத்தனையும் அழிக்கப்பட்டிருக்கிறது. இதனால தான் இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அடுத்தது ஒரு hacker group Martyr Thomas Sarkar cyber brigades வந்து இஸ்ரேலுடைய இராணுவ டேட்டாஸ்ன்னு சொல்லக்கூடிய இராணுவ தளங்க தகவல்கள் அத்தனையும் நேற்று எடுத்துட்டு அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்களால ஒன்றுமே செய்ய முடியல. இந்த சைபர் அட்டாக்குன்னு சொல்லக்கூடிய இணையதள தாக்குதலில் ஒரு முக்கிய பகுதி நேற்று நடந்திருக்கிறது. அடுத்தது ஒரு மொசாது ஏஜென்ட் மொசாது ஏஜென்ட்டு என்ன செய்திருக்கான், லெபனானுக்குள்ளால போவதற்கு முயற்சி செய்திருக்கிறார். அவரை அங்கேயே போட்டு தள்ளியிருக்கிறார்கள். அடுத்தது larger files of soldiers soldiers வந்து அங்கங்கே குழு குழுவாக நார்தன் காசாவில் இருந்தவர்களை டார்கெட் பண்ணி அடி அடித்திருக்கிறார்கள். அதே போல் அலி அல் ஜினின் என்ற பகுதியில் இருந்த ஒரு சர்வேலன்ஸ் கேமராவை அப்படியே ஒன்றும் இல்லாமல் ஆக்கியிருக்காங்க. அடுத்தது ஒரு ஒருவர் இறந்திருக்கிறார். அந்த முஜாஹிதில் மிக முக்கியமானவர் என்று சொல்லுகிறார்கள், இஸ்மாயில் அலி என்பவர். அது ஹிஸ்புல்லாவினுடைய போர் தளபதிகளில் ஒருவர். அவர் இறந்ததை, அவர் இந்த தாக்குதலில் ஷஹீதானதை ஹிஸ்புல்லாவும் ஒத்துக்கொண்டிருக்கிறது. அவருடைய நல்லடக்கம் நேற்று ஆயிரக்கணக்கான மக்கள் குழுமவே அது நடந்திருக்கிறது, அதை ஒத்துக்கொள்கிறார்கள். ஆனால் ஹீப்ரு மீடியா எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்து கட்டிடங்கள் இடிக்கப்பட்டிருப்பதை ஒத்துக்கொள்கிறது. இது இஸ்ரேலினுடைய இராஜாங்கபூர்வமான அறிவிப்பு என்கிறார்கள். அதே அதை தொடர்ந்து ஹிஸ்புல்லா உன்னுடைய போராளிகள் அப்பர் கலீலையும் வெஸ்டர்ன் கலீலையும் தங்களுடைய தாக்குதலை தொடர்கிறார்கள். இப்போ ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதலால் இவர்களால் நார்தன் காசாவை விட்டு வெளியிலே போகிறதுக்கு தான் ஏற்பாடாக மேலும் ஏற்பாடாகும். நேற்றும் ஒரு பத்தாயிரம் வந்தேரிகள் அங்கே இருந்து காலி செய்து போயிருக்கிறார்கள். அது எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, அது இஸ்ரேல் மீடியா ஃபுல்லாக என்ன சொல்லுதுன்னா, நீ ஒரு பாதுகாப்பையும் ஏற்படுத்தாமல் அவர்களை அங்கே போ அங்கே போன்னு சொல்லுவதே நடக்காது அப்படின்னு. அப்புறம் நம்ம அல் அக்ஸா பள்ளிவாசல் மேற்கு கரை இந்த பகுதிகளுக்கு வருவோம். அல் அக்ஸா பள்ளிவாசலில் பத்து பேரை ஏக்திஹாப் இருக்க விட மாட்டான். அதாவது இருபத்தி ஏழாம் நோன்புக்கு போன முறை நன்றாக நினைவிருக்கிறது, ஒரு ஐம்பது பேரை தான் உள்ளே விடுவோன்னு சொன்னால் மீதி எல்லாரையும் செக் பண்ணுறேன் செக் பண்ணுறேன்னு அந்த நாள் கழிகிற வரைக்கும் வெளியில நிறுத்தியிருந்தான். ஆனால் நேற்று நாற்பதாயிரம் பேர் அங்கே மஹரிபும் தராவியும் தொழுது இருக்கிறார்கள். இப்போ நேற்று பள்ளிக்குள்ளால போனவங்க பெரும்பாலும் எக்திஹாப் இருப்பார்கள். ஆகவே இந்த தடவை எக்திஹாபில் இவ்வளவு அனை இவர்கள் அனைவரும் அமர்வார்கள் என்று நாம் எதிர்பார்க்க முடியும். இனிமே அஸ்தோத் இந்த ஏரியாவில் க கத்தி குத்து நடந்திருக்கு. அதே மாதிரி ஜெனின் என்ற பகுதியிலும் கத்தி குத்து நடந்திருக்கு. அதாவது அவனை மூச்சு திணற அடிக்கும்போது அவன் இடத்த பிடுங்கிட்டு நீ போடான்னு சொல்லும்போது அவன் கையில் கிடந்த எடுத்து தாக்குறான். நேற்று இந்த ரெண்டு பகுதியில் நடந்ததில் ஒரு ஆறு இஸ்ரேலிய இராணுவத்தினர் காயம்பட காயம்பட்டிருக்கிறார்கள். வெஸ்ட் பேங்கில் நான் நேற்று சொன்னேன் பதினையாயிரம், நேற்று முந்தா நாளும் சொன்னேன் பதினையாயிரம் படைகளை கொண்டு இறக்கியிருக்கான் என்று. ஆனால் டாக்ஸிக் கேஸ் எஃபெக்ட் முடிஞ்ச உடனே, டாக்ஸிக் கேஸில் நேற்று பதிமூணு பேர் இறந்து போயிட்டாங்க. அது முடிந்தவுடன் எல்லோரும் மீண்டும் திரும்ப எழுந்து சண்டை போடுகிறார்கள். அப்போ இப்போ நம்ம எப்படி காசா பகுதியை வர்ணிக்கிறோமோ அதே மாதிரி வெஸ்ட் பேங்கை வர்ணிக்கணுங்கிற அளவுக்கு, மேற்கு கரையை வர்ணிக்கிற அளவுக்கு அங்கே மிகப்பெரிய பெரியதொரு போர் நடக்கிறது. இதனால தான் நாற்பதாயிரம், ஒரு லட்சத்தி இருபதாயிரம், ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் என்று அக்ஸா பள்ளி வாசலுக்குள்ளால அலோவ் பண்ண வேண்டிய தேவை வருது அவனுக்கு. அவன் எங்கே அலோவ் பண்ணுறான்? இவங்க அத்துமீறி போயிறாங்க. ஏன்னா போராளி குழுக்கள் சுற்றி சுற்றி இந்த தாக்குதலை நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். அதை ஹமாஸ் பொறுப்பேற்றிருக்கிறது, நாங்கள் தான் அதை செய்கிறோம் என்று. அடுத்தது மலேசியாவில் ஒரு நிகழ்வு, ஒரு மொசாது ஏஜென்ட்டு ஒன்பது பிஸ்டல்களோடும் இரநூறு புல்லட்டுகளோடும் அங்கே வந்திருக்கிறார், குண்டுகளோடும் அங்கே வந்திருக்கிறார். அவரை கைது செய்து இருக்கிறார்கள். அவர் ஏதோ எங்களுக்குள்ளால உள்ள கேங் லைவர் ரைவர்லி, அதாவது இந்த குண்டாஸ் சண்டையில் எங்க எனக்கு எதிரியை போட வந்தவன்னு சொல்கிறாரு, ஆனால் அதில் உண்மை இருக்க வாய்ப்பில்லை என்று சொல்லுகிறார்கள் நமது மலேசியாவை சார்ந்தவர்கள். அவர் இன்னும் விசாரணையின் கீழே இருக்கிறார். அடுத்து ஹவுத்திஸ். ஹவுத்திஸ் வந்து தங்களுடைய ஒரு பத்து ஆண்டு பத்து ஆண்டுகளாக அவர்கள் அமெரிக்காவுக்கும் ஆங்கில படைகளுக்கும் எதிராக நடக்கக்கூடிய யுத்தத்தை பற்றி ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார்கள். அதில் மிகவும் சோகமான செய்தி என்னவென்று சொன்னால், எட்டு லட்சத்தி முப்பதாயிரம் பேர் அந்த பத்து வருஷத்தில் இழந்திருக்காங்க. எட்டு லட்சத்தி முப்பதாயிரம் குழந்தைகள் என்பதை நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த அந்த வேகத்தில் தான் இப்பொழுது அவர்கள் தாக்குதல் இருக்கு. ரெட் சி எவனுக்கும் இல்லை எங்களை தவிர என்று அவர்கள் இப்பொழுது உறுதி செய்வதற்கு இதுவே காரணம் என்று தங்களுடைய அறிக்கையில் சொல்லியிருக்கிறார்கள். அதே போல ஈராக்கு, சிரியா இவங்க ரெண்டு பேரும் கோலான் ஹைட்ஸை தாக்கியிருக்கிறார்கள். கோலான் ஹைட்ஸில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய தளத்திலிருந்து இவர்கள் மீதும் தாக்குதல் வந்திருக்கு. டமாஸ்கஸில் நேற்று ரெண்டு விதமான தாக்குதல். ஒன்று அமெரிக்க ஆங்கில படைகள் தாக்குதல், இன்னொன்று இவங்களுடைய வந்தேறிய இவர்கள் உருவாக்கின உள்ள உள்ள ஒரு அமைப்பு இருக்கு பாருங்க, இந்த ஹிஸ்பு தஹ்ரீரு இந்த மாதிரி பேரில் அவர்கள் ஒரு தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். அதை ஹெச்டிஎஸ்ன்னு சொல்லுறாங்க. அந்த தாக்குதலையும் தகர்த்திருக்கிறார்கள். டமாஸ்கஸை நோக்கி வந்த அத்தனை வான்வழி தாக்குதலையும் ஏர் டிஃபென்ஸை வச்சு தடுத்திருக்காங்க. இது ஒரு பெரிய சாதனையாக அவர்கள் செய்து கொண்டு இருக்கிறார்கள். இவ்வளவு சிறந்த ஏர் டிஃபென்ஸ் அவர்கள்ட்ட இருக்கும்னா அது காசா பகுதியில் பயன்படுத்தப்பட்டு இதை கொலை செய்யப்படக்கூடிய முஸ்லிம்களை பாதுகாக்க வேண்டும் என்பது நமது கருத்து. ஆக இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், காசா விட்டு போகிறேன்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதனால தான் வேற குழுக்களை ஆரம்பித்து ஆட்சியை உங்கள்கிட்ட தருவேன்னு இது பண்ணுறான். கா காசாவில் இவர்கள் கொடுத்த ஆயிரக்கணக்கான உயிர் சேதங்களுக்கு அவர்கள் செய்கிற பரிகாரமாக அதை பார்க்குறாங்க. எப்படியாவது இந்த தோல்வியை ஒரு வெற்றி மாதிரி காட்டிட்டு வந்துடணும்னு பார்க்குது இஸ்ரேலு. அது முடியாமல் அவர்கள் அங்கே திணறி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. ஒரு ஒன்பது ட்ரக்கு உதவி பொருட்களை தான் அனுப்பியிருக்கான். அந்த ஒன்பது ட்ரக்கு காணவே முடியவே போதவே போதாது என்று வேர்ல்டு ஃபுட் ப்ரோக்ராமை சார்ந்தவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தால அமெரிக்காவினுடைய உதவியோடு ஐக்கிய நாடு சபையில் இந்த United Nations Relief and Works Agency இஸ்ரேலில் இருக்கவே கூடாது, அதை நான் டிஸ்மேண்டில் பண்ணுவேன் அப்படின்னு நேற்று ஒரு இருபத்தாறு பேரை கொலை செய்திருக்கான். இவன் கொலை செய்ததில் நூற்றி முப்பத்தேழு ஜேர்னலிஸ்ட்டும் உண்டு. அந்த உருவாவை நாங்கள் வேலை செய்யவே விடமாட்டோம், அந்த நிவாரணக் குழுவை நாங்கள் வேலை செய்யவே விடமாட்டோம் என்று சொல்லியிருக்கிறான். அதற்கு ஜோ பைடன் வந்து தலையசைக்க காத்திருக்கிறான். ஏனென்று சொன்னால், நீங்கள் ரஃபாவில் இனகொலை இனப்படுகொலை நடத்துவதாக இருந்தால் இதோ பிடிங்கள் ரெண்டு ரெண்டு புள்ளி அஞ்சு லட்சம் கோடிக்கு ஆயுதங்கள் என்று கொடுத்திருக்கிறான். இதில் நத்தியானுக்கு மகன் அமெரிக்கா போயிட்டான். அவனுக்கு அங்கே நம்பிக்கை இல்லை, நம்ம உயிரோட வாழ முடியும் இஸ்ரேலில், அதுவும் குறிப்பாக அவனுடைய தந்தையினுடைய பாதுகாப்பை மிஞ்சி தாக்குதல் வரும் என்று அஞ்சியதால் தான் அமெரிக்கா போயிருக்கான். அமெரிக்காவில் ஒரு பகுதியில் அவனை கேரோ பண்ணியிருக்காங்க, இன்னொரு பகுதியில் அவனை பெரிய ஹீரோ மாதிரி வரவிட்டார்கள் என்ற செய்தி இருக்கிறது. இப்படி நத்தகானுடைய ஃபேமிலியே வெளி வெளி இதுக்கு போகிறதுக்கு பெரிய வெளி வெளிநாடுகளுக்கு போய் வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை ஆயிருக்கிறது. நேற்று ஒரு லட்சம் பேர் இஸ்ரேலுடைய வீதிகளில் போய் இது நடத்தியிருக்கிறார்கள், ஊர்வலம் நடத்தியிருக்கிறார்கள். நத்தியானு பொய் சொல்லி எங்களை ஏமாத்தாதே, நீ ரிசைன் பண்ணுன. ஆனால் நத்தியானு நேற்று ஹெர்னியா ஆப்ரேஷன் முடிஞ்சு, இந்த ஹெர்னியா கண்டுபிடிக்கப்பட்டு ஆப்ரேஷன் முடிஞ்சு இந்த மக்களை தொடர்ந்து ஏமாற்றுவதற்கு திரும்ப வந்து உட்கார்ந்து விட்டார் என்பதுதான் உண்மை. தொடர்ந்து இணைந்திருங்கள், உங்களுக்கு அனைத்து தகவல்களையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ்.